நேத்து நம்ம வேல்முருகன் தொடங்கி வேள்பாரி வரையிலான அந்த கதை சுருக்கத்தை அருமையா நம்ம புலவர் கபிலர்கிட்ட நீலன் சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுங்கிறத பார்ப்போம். நம்ம நீலனு ஊர்ல இருக்கிற பழையனை அழைச்சிட்டு வரதா சொல்லி கிளம்புறான். யாரா அந்த பழைய அப்படின்னு பார்த்தா ஊர்ல இருக்கிற வயசான ஆம்பளைய பழையன்னும் வயசான பொம்பளைகளை பழையச்சி அப்படின்னு கூப்பிடுறது வழக்கமா. கபிலர் தான் உட்கார்ந்து இருக்கிற மரம் என்ன வகையான மரம்னு பார்க்க கொஞ்சம் திரும்பி பாக்குறாரு. கீழே உட்காந்து அங்கேயும் இங்கேயும் நிமிந்து பாக்குறாரு. அவர் உட்கார்ந்து இருக்கிற அந்த மரப்பலகை திரளி அப்படிங்கிற ஒரு மரத்தாலான பலகையா இருக்கு. இது ரொம்ப பலமான பலகையா. கடலை கடந்து வரக்கூடிய யவனர்களுக்கு அவங்களோட கப்பல்ல சரக்குகளை ஏத்தும் போது கரையில இருந்து கப்பலுக்கு போறதுக்காக ஒரு பெரிய பலகையை போட்டு அதுலதான் வெயிட்டான பொருட்கள் எல்லாம் ஏத்துவாங்க. அப்படி வெயிட்டான பொருட்களை தாங்கக்கூடிய சக்தி படைத்த இந்த பலகைகள் எல்லாத்தையும் இந்த திரளிங்கிற மரத்தால தான் செய்வாங்க போல. கடல் வணிகத்தோட அடையாளமே கிட்டத்தட்ட ஆணி வேர்ல ஒண்ணு அந்த பலகைகள் தான். அப்பேற்பட்ட நிறைய விலை போகக்கூடிய அந்த திரளிங்கிற மரங்களும் சரி மர பலகைகளும் சரி இங்க சாதாரண வெறும் கட்டைகளா கிடக்கு. அவ்வளவு வளம் பரம்பு நாட்டுல பறந்து கிடக்கு. நம்ம புலவர் கபிலர் இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நரை முடியோட நெட்ட நடு உயரத்துல உடல் முழுக்க தழும்போட ஊர் பழையன் வராரு. பழைய நம்ம கபிலரை நலம் விசாரிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற நாவல் பழங்களை சாப்பிட சொல்லி நீட்டுறாப்ல. ஆனா கபிலருக்கே தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, இங்க அந்த கூடையில பல மரங்கள்ல இருந்து பறிக்கப்பட்ட பல வகையான பழங்கள் கிடக்கு. ஏகப்பட்ட விதவிதமான பழங்கள் அந்த கூடையில கிடக்கு. எடுத்து சாப்பிடணும்னு சொல்லி நீட்டியாச்சு. என்னத்தை வேணாலும் நம்ம எடுத்து சாப்பிடுவோம் இல்லையா? ஆனா காட்டை பத்தி தெரிஞ்சவங்களா இருந்தா முதல்ல இருக்கிற பழங்கள்ல எந்த பழத்தை எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்குமா. கபிலர் இது எதுவும் தெரியாத நம்மால் மாதிரியே இருக்க கையில கிடைச்ச பழத்தெல்லாம் எடுத்து வாயில போட்டுக்க அவருக்கு காட்டை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னு அந்த பழையன் புரிஞ்சுக்கிறாருங்க. 97 வயசான அனுபவசாலியான இந்த பழையனும் இல்ல இல்ல நீங்க இப்படி சாப்பிடக்கூடாது, பழங்களை சாப்பிடறதுக்கு கூட ஒரு வரிசைப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வெள்ளை கலர்ல இருக்கிற ஒரு பழத்தை கொடுக்கிறாரு. அடுத்து நரி நாவல்னு ஒரு பழம், அடுத்து நீர் நாவல்னு ஒரு பழம், அடுத்து கொடி நாவல்னு பார்த்து பார்த்து வரிசையா சாப்பிட நீலனும் அவரும் அந்த பழங்களை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பழையன் கடைசியா அவருக்கு அம்முச்சி சாறுன்னு எனத்தையும் உணவு கொடுக்க காட்டுக்கு புதுசா அவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு இவர் சொல்ல, யாரு நம்ம நீலன் சொல்ல, கபிலரோ நான் காட்டுக்கு புதியவன் இல்லை, குறிஞ்சி நில பகுதிகளில் எத்தனையோ ஆண்டுகால சுத்தி திரிஞ்சவன் நானு அப்படின்னு அவர் பேசுறாப்ல. பதிலுக்கு ஊர் பழையன், இதுவரைக்கும் நீங்க சுத்தி திரிந்த காடுகள் மாதிரி இந்த காடுகள் அல்ல, மனித வாசனையே படாத காட்டுப்பகுதி, சூரிய ஒளி கூட உள்ளே நுழையாது, பல விதமான விஷப்பூச்சிகள் அங்க அங்க கடிச்சு வச்சிரும். நீங்க வந்த வழியில கூட உங்களுக்கே தெரியாம உடம்புல எங்கெங்க என்ன கடிச்சு வச்சதோ, அதனாலதான் கடைசியா உங்களுக்கு இப்போ ஒரு சாறு குடிச்சனே, அந்த சாறை குடிச்சாதான் உங்க உடம்புல ஒருவேளை உங்களையுமே அறியாம ஏதாவது விஷமேறி இருந்தா அந்த விஷம் முறிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த பழச்சாறை சாப்பிட்டுட்டு நீங்க நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த விஷ ஜந்துக்கள் உங்க பக்கத்துல நெருங்காது அப்படிங்கிற மாதிரி விளக்கம் சொல்றாருங்க. யாரு? பழையன்னு சொல்றாரு. இதையெல்லாம் கேட்ட கபில மிரண்டு போறாருங்க. நமக்கு எல்லாம் தெரியணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மனுஷனுக்கு எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி இந்த காடு, இந்த மனுஷங்க, இந்த வயசான ஆளு புத்தி புகுத்திட்டாங்க. மறுபடியும் குடிலுக்கு வர அந்த பொண்ணு முதல்ல கபிலருக்கு தும்முச்சி சாறுன்னு ஒண்ணு சாப்பிட கொடுக்குறா.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கஞ்சியும் தொட்டுக்க துவையலும் தரா. கபிலர் அந்த புளிப்பான கஞ்சியை ஒரு வாய் குடிச்சிட்டு துவையல லைட்டா தொட்டு நடுநாக்க வைக்க அடுத்த நொடியே காரத்துல கண்ணு கலங்குது. அம்புட்டு காரம். இவ்வளவு காரமான ஒரு துவையல அவர் வாழ்நாள்ல சாப்பிட்டதே இல்ல போல. அவரோட கண்ணு கலங்குறத பார்த்து துவையல கொடுத்த அந்த பொண்ணு சிரிக்கிறா. வால் மிளகும் பிரண்டையும் கலந்த துவையலா. இந்த துவையல் இவ்வளவு காரமா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா அந்த துவையலை மடிச்சு வைக்க யூஸ் பண்ற மகர வாழை இலை தான் காரணமா. ஒரு நாள் அந்த துவையலை இந்த மாதிரி ஒரு இலையில மடிச்சு வச்சிருந்தாலே காரம் அப்படி கண்ணுல கண்ணீர் வர ரேஞ்சுக்கு இருக்கு. இந்த இலையில மடிச்சு வச்சு 3 நாளுக்கு அப்புறம் அந்த துவையலை எடுத்து நக்குனா அம்புட்டு காரமா இருக்குமா. 3 நாள் துவையல நல்ல வேளை உங்களுக்கு நான் கொடுக்கல அப்படின்னு அந்த பொண்ணு கபிலரை கேலி பண்ற. அவளோட சிரிப்புக்கு அது மட்டும் காரணம் இல்லைங்க. கூடையில இருந்து அவரு நம்ம கபிலரு முதல்ல எடுத்து சாப்பிட்ட பூ நாவலம் பூவா. பூ நாவல் பழத்தை பொதுவா பொண்ணுங்க தான் சாப்பிடுவாங்களா, பொண்ணுங்களுக்கு தான் அது நல்லதான். அதை எடுத்து தெரியாதனமா நம்ம கபிலர் சாப்பிட்டு இருக்காரு இல்லையா, அதை நினைச்சு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டு இருக்க. கரெக்டா பழையனும் நீலனும் உள்ள வராங்க. பழையன், சுவாமி இவகிட்ட வாயை கொடுத்தா மீளவே முடியாது, ஏதோ நீங்க விருந்தாளிங்கிறதுக்காக பார்த்து பக்குவமா நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல கபிலர் மனசுக்குள்ள ரொம்பதான் பக்குவமா நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு தலையாட்டிக்கிட்டே அங்கிருந்து கிளம்புறாரு. இல்ல இல்ல என்ன அவசரம் உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவரையும் உட்கார வச்சு பிறகு 2 பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்க நம்ம பழையன் கேட்கிறாப்ல, எத்தனை நாள் தங்குறதா உத்தேசம் அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்ம கபிலரோ ஒரு மாசத்துல மலையை விட்டு கீழே இறங்கினோம் அப்படின்னு சொல்றாப்ல. ஓ, அப்போ 4 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அந்த கொற்றவை அப்படிங்கிற கூத்த பார்க்க வந்தீங்களா அப்படின்னு நம்ம பழையன் கேட்கிறாரு. கபிலருக்கு அப்படின்னா என்னன்னே தெரியலங்க. ஆனா பார்க்கணுன்ற அந்த ஆர்வம் இப்ப வருது. அடுத்த நாள் நம்ம பழையன், நீலன், கபிலர் கூட ஒரு 10 பேர் சேர்ந்து காரமலையில இருந்து ஆதிமலை நோக்கி கிளம்புறாங்க. ஊர்ல இருக்கிற மத்தவங்க எல்லாம் 2 நாள் முன்னாடியே கொற்றவை அப்படிங்கிற அந்த கூத்தை பார்க்க கிளம்பிட்டாங்களா. 2 பகல் ஒரு இரவு ஆகுமா அந்த ஆதிமலையை போய் சேர. கபிலர் மெதுவாக நடக்க மத்தவங்களும் அவருக்கு துணையா பொறுமையா தான் நடந்து போறாங்க. காட்டோட அழகை ரசிச்சுக்கிட்டே நடக்கிற நம்ம கபிலர் எல்லாமே ஒத்தையடி பாதையாவே இருக்கே, வண்டியில போக முடியாதா அப்படின்னு கேட்க, இந்த பரம்பு நாட்டுல 400க்கும் மேல ஊர்கள் இருக்கா. ஏகப்பட்ட ஊர்கள் இருக்கிறதுனால எல்லா ஊர்களையும் இணைக்க இந்த ஒத்தையடி பாதை தான் சரியா இருக்கும். ஆனா இந்த பரம்பு நாட்டை 8 திசையா பிரிச்சோம்னா 8 திசை எல்லைக்கும் போய் சேர்ற வர வீரர்களுக்கே தெரிஞ்ச குதிரையில போகக்கூடிய சில வழிகளும் இருக்கு அப்படின்னு நம்ம பழையன் சொல்றாரு. எல்லாருக்கும் தெரியாது, வீரர்களுக்கு தெரியுமா. நீலனும் அவன் பங்குக்கு கீழே இருந்து காரமலைக்கு ஒரு வண்டி பாதை இருக்கு, அதுவும் பாதியோட முடிஞ்சு போயிடும். கடல்ல இருந்து உப்பு கொண்டு வரவங்க அந்த பாதையில தான் பள்ளத்தூர் வரைக்கும் வந்து உப்பு வித்துட்டு போவாங்களாம். வெளியில இருந்து நாங்க வாங்குற ஒரே பொருள் உப்பு மட்டும்தான், உப்புக்கு பதிலா நாங்க மலையில விளையக்கூடிய பொருட்களை கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு விளக்குறான். அவங்க பேசிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும் போதே பறவைகள் பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிச்சிடுதுங்க. என்ன ஏதுன்னு நம்ம பழைய ரொம்ப கூர்மையா கவனிச்சு பார்த்துட்டு காக்கா விரிச்சுடா அப்படின்னு பயங்கரமா கத்துறாரு. உடனே எல்லாருமே ஆளுக்கு ஒரு பாறையில ஓரமா ஒளிஞ்சுக்கிறாங்க, மறைஞ்சுக்கிறாங்க. கபிலர் மட்டும் நடக்கிறது புரியாம அண்ணாந்து பாத்துக்கிட்டே இருக்க நீல ஓடி போய் அவர் மேல பாஞ்சு கீழே தள்ளி தரையில படுக்க வைக்கிறான். அது என்னடா காக்கா விரிச்சி, நாம கூட காக்கா நினைச்சோம். காக்கா விரிச்சி அப்படிங்கிறது ரத்தம் குடிக்கிற பறவையா. பொதுவா காக்காக்களையும் புறாக்களையும் வேட்டையாடக்கூடிய பருந்து கழுகு அதுகளையே கொடூரமா வேட்டையாடி கொத்தி கொன்னுமா, அதை தின்னுமா. அது அந்த காக்கா விரிச்சு ஒரு பருந்தை வேட்டையாடிட்டு பறக்க அதுக்கு பிறகுதான் மரத்துல இருந்து ஒளிஞ்சிருந்தவங்க எல்லாம் வெளியில வராங்க. பருந்துகளோ கழுகுகளோ இப்படி படபடத்து பறந்தா காக்கா விரிச்சி வருதுன்னு அர்த்தம் அப்படின்னு நம்ம பழைய மத்த இளைஞர்களுக்கு சொல்லித்தராப்ல. கபிலர் பழையனை பார்த்து, ஐயா பழையரே, நீங்க இதை முன்ன பின்ன பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்க, பார்த்திருக்கிறேன், என் கண்ணு முன்னாடியே என் பொண்டாட்டிய பிடரிலேயே ஒரு கொத்து கொத்துச்சு, ரத்தம் பீச்சி அடிக்க அவ என் மடியிலேயே உசுர விட்டுட்டா அப்படின்னு பழையன் அந்த விபத்தை பத்தி விளக்கம் சொல்றாப்ல. இப்படி திடீர்னு அந்த சோக கதையை இந்த விதத்துல அவர் சொல்லுவார்னு கபிலர் எதிர்பார்க்கவே இல்லை, மிரண்டு போறாரு. உடனே எல்லாரையும் ஒரு விதமான சோகம் தொத்திக்கிறது. எல்லாரும் பேசாம அமைதியா நடந்து வராங்க. கொற்றவை விழாக்கு முன்னாடி இது போல நிறைய பறவைங்க வானத்துல ரத்தம் சிந்துறது நல்ல சகுனம் தான். ஆளானப்பட்ட அந்த காக்கா வச்சிருந்த அத்தனை தடாரிகளும் அட்ட டைம்ல ஒளி எழுப்ப பாரிக்கே அந்த பேரிசையில தூக்கி வாரி போடுதுங்க. அப்பேற்பட்ட இசையை இசைக்கிறாரு மதங்க. அப்போ ரெண்டாவது பொண்ணான சின்ன பொண்ணான சங்கவ அம்மாவோட மடியில உட்கார்ந்து கிடந்தப்போ இந்த சத்தத்தை கேட்டு அழவே ஆரம்பிச்சிடறான். அம்மா தான் அதுக்கப்புறம் குழந்தைய சமாதானப்படுத்துறாங்க. மதங்கன் இப்போ அவனோட தலைமுடியில இருக்கிற அந்த குடுமிகளை காலை முன்னாடியும் பின்னாடியும் வச்சு தடாரிய ரெண்டு கையால தட்டி ஆவேசமா ஆட ஊரே உறைஞ்சு போய் உட்காந்துருக்கு. ஆடி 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 அந்த ராத்திரி முழுக்க ஆடி அதுக்கப்புறம் ஆட முடியாம மதங்க அப்படியே சரிஞ்சு கீழே விழ அதுக்கப்புறம் தாங்க அந்த கூத்து ஒரு முடிவுக்கே வருது. அதுக்கப்புறம் மதங்கனை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாரு நம்ம மன்னர் பாரி. அவரோட உள்ளங்கைய தொட்டபடியே இங்கேயே தங்கிடுங்களேன் அப்படிங்கிறார். பதிலுக்கு மதங்க, இல்லைங்க எங்களோட